நாற்பத்தி ஓரு அதிகாரத்துல அவன் இடிச்ச வாழ்க்கைய ஆண்டவர் ஒரே வார்த்தையில கட்டி முடிச்சார். இன்னைக்கு உலகம் பொதுவா சொல்லும், நீ எதை இழந்தாலும் திரும்ப வந்துரும், ஆனா காலத்தை இழந்துட்டேனா திரும்ப வராது. ஆனா நான் உன்னை விசுவாசிக்கிறேன், நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? காலத்தையும் சமயத்தையும் கூட அவசியம் நான் மாற்றுவார். இழந்து போன காலத்தை கூட திரும்ப கொண்டு வர அவரால முடியும். இழந்து போன வருஷத்தை கூட திரும்ப புதுப்பிக்க அவரால முடியும். எரேமியாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிக்கிறேன். அவர்களுக்கு நன்மை உண்டாக நான் என் கண்களை அவர்கள் மேல் வைத்து அவர்களை இந்த தேசத்திற்கு திரும்பி வரப்பண்ணி அவர்களை கட்டுவேன், அவர்களை இடிக்க மாட்டேன், அவர்களை நாட்டுவேன், அவர்களை பிடுங்க மாட்டேன். இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை உண்டாக நான் உன்னை நினைத்தருளுவேன். உனக்கு நன்மை உண்டாகும்படி நான் உன்னை நினைப்பேன்பா. உங்களை நிறைய பேர் உங்களுக்கு தீமை உண்டாக உங்களை நினைக்கலாம், உங்களுக்கு ஏதாவது தீமை பண்ணலாமா, உங்களை எப்படியாவது அழிக்கலாமா, இப்படி நிறைய பேர் அப்படி உங்களை நினைச்சு பார்க்கலாம். ஆனா இயேசு உங்களுக்கு எப்படி நினைக்கிறார் தெரியுமா? நன்மை உண்டாக ஆண்டவராகிய இயேசு உங்களை நினைக்கிறார். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், நான் உன்னை கட்டுவேன், நான் உன்னை கட்டுவேன். இன்னைக்கு கட்டப்பட முடியாத நிறைய சூழ்நிலையில தேவ பிள்ளைகள் தடுமாறி கொண்டு இருக்கிறீங்க. சில விஷயத்தை உங்களால நிலைவரப்படுத்தவே முடியல, சில விஷயத்துல நிலையா மாறவே முடியல, கட்டவே முடியல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கட்டுவேன்பா. நான் அந்நாட்களில விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுத்து கட்டுகிற ஆண்டவர். இன்னைக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னை கட்டுவேன், நான் உன்னை கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உங்க வாழ்க்கையை இடிக்கிற சத்துருவை பார்க்கிலும் உங்க வாழ்க்கையை கட்டுற தேவனுக்கு வல்லம் அதிகமா இருக்கு. உங்க வாழ்க்கையை சத்ரு எந்த அளவுக்கு வேணா இடிக்க முயற்சி பண்ணலாம், ஆனா ஆண்டவரால் உங்களை கட்ட முடியும். நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நம்மளால நம்ம வாழ்க்கையை கட்ட முடியாது. இன்னைக்கு நிறைய விஷயத்தை நம்மளால கட்டிடவே முடியாது. கர்த்தர் மட்டும்தான் நமக்காக சில காரியங்களை கட்ட முடியும். எவ்வளவு வேணா நீங்க முயற்சி பண்ணலாம், எவ்வளவு வேணா நீங்க பிரயாசப்படலாம், ஆனா கர்த்தர் நம்மை கட்டவில்லை என்று சொன்னால் உங்களுடைய முயற்சிகள் வீண், உங்கள் பிரயாசங்கள் வீண். தேவ பிள்ளை இன்னைக்கு நீ கட்டப்படணுமா? உன்னை கட்ட வேண்டியது கர்த்தரா மட்டும்தான் இருக்கணும். ஒரு தேவ பிள்ளை கட்டப்பட்டதுக்கு அப்புறம் அதை எப்படி தேடி பார்த்தாலும் அதுல என்னதான் தெரியணும் தெரியுமா? கர்த்தர் தான் தெரியணும். அதுல கட்டுனது கர்த்தரா மட்டும்தான் தெரியணுமே ஒழிய நம்ம முயற்சியா தெரிஞ்சிடக்கூடாது, நம்முடைய திறமை அதுல தெரிஞ்சிடக்கூடாது, நம்முடைய திராணி அதுல வெளிப்பற்றக்கூடாது. ஒரு தேவ பிள்ளையுடைய கட்டப்படுகிற வாழ்க்கை கர்த்தருக்கு மகிமையை கொண்டு வரணும். இன்னைக்கு உங்க குடும்பத்தை கட்ட முடியாம நீங்க தடுமாறுறீங்க, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்ட முடியாம நீங்க தடுமாறுறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்காய் கட்டுகிறேன். உங்களுக்காக அவர் வந்து கட்டுவார். உங்களுக்காக அவரே வந்து ஒரு கட்டு எழுப்ப வருகிறார். உங்க வீட்டை கட்டி எழுப்புவார், உங்க குடும்பத்தை கட்டி எழுப்புவார், உங்க சூழ்நிலையை மாற்றி கட்டி எழுப்புவார். இந்த வேளையில யோபுடைய வாழ்க்கைய சத்துரு இடிச்சான்னு நான் சொல்ல மாட்டேன், இடிச்ச மாதிரி காட்டுனா. ஆனா அதுக்கே அவனுக்கு எவ்வளவு தேவைப்பட்டுச்சு தெரியுமா? யோபுவின் புஸ்தகத்துல நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் இருக்கு. அதுல நாற்பத்தி ஒரு அதிகாரம் பிசாசுக்கு எதுக்கு தேவைப்பட்டுச்சு தெரியுமா? யோபுடைய வாழ்க்கையை இடிச்ச மாதிரி காட்டுறதுக்கே அவனுக்கு நாற்பத்தி ஓரு அதிகாரம் தேவைப்பட்டுச்சு. ஆனா அவனுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு இயேசுவுக்கு ஒரு வார்த்தை போதுமா இருந்துச்சு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை இடிச்ச பல பேருக்கு பல காரியங்கள் தேவைப்பட்டிருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையை கற்ற இயேசுவுக்கு ஒரு வார்த்தை போதுமானது, ஒரு வார்த்தை போதுமானது. இன்னைக்கு தேவ பிள்ளையே, நாற்பத்தி ஓரு அதிகாரத்துல அவன் இடிச்ச வாழ்க்கைய ஆண்டவர் ஒரே வார்த்தையில கட்டி முடிச்சார். இஸ்ரவேல் ஜனங்க நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனத்துல இருந்தாங்க. அந்த நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனத்தை மாற்றுறதற்கு ஆண்டவருக்கு மறுபடியும் இன்னொரு நானூறு வருஷம் தேவைப்படல, நாற்பது வருஷம் போதுமானதா இருந்துச்சு. பத்தில ஒரு பாகத்திலே அற்புதத்தை செய்த தேவன். இன்னைக்கு நீங்க பத்து வருஷம் போராடி இருக்கலாம், நடக்காதது இந்த ஒரு வருஷத்துல நடக்கும். நீங்க பத்து மாசம் போராடி இருக்கலாம், இந்த ஒரு மாசத்துல அது நடக்கும். நீங்க அஞ்சு மாசம் போராடி இருக்கலாம், அஞ்சு நாள்ல செய்யாத கர்த்தரால முடியும். மொர்தெகாயுடைய வாழ்க்கையில மறுக்கப்பட்ட நீதியை கொடுக்கிறதுக்கு ஆண்டவருக்கு ஒரு ராத்திரி போதுமானதா இருந்துச்சு. இன்னைக்கு ஆண்டவர் திட்டமா சொல்றாரு, எனக்கு ஒரு ராத்திரி போதும் உனக்கு கட்ட, எனக்கு ஒரு நிமிஷம் போதும் உனக்கு கட்ட, எனக்கு ஒரு நொடி போதும் உனக்கு கட்ட. இன்னைக்கு உங்க வாழ்க்கை இடிக்கப்படுறதுக்கு பல காலம் எடுக்கப்பட்டிருக்கலாம். பிரதர், நான் இடிக்கப்பட்ட காலம் ரொம்ப பெருசு. கர்த்தர் உங்களை கட்ட போகிற காலம் ரொம்ப குறுகின காலம். குறுகின காலத்திலே கட்ட தேவனால முடியும். இன்னைக்கு ஆண்டவர் வாக்கு பண்றார், குறுகின காலத்திலே நான் உன்னை கட்டுவேன். நான் சொன்ன யோபுடைய வாழ்க்கையில நாற்பத்தோரு அதிகாரங்கள்ல இடிக்கப்பட்ட வாழ்க்கைய ஒரே வசனத்தில கட்டி முடித்த ஆண்டவர், ஒரே வசனத்தில அவருடைய வாழ்க்கையை மறுபடியும் உருவாக்கின ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னையும் உருவாக்குவேன். நம்முடைய வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு சம்பவமும் நமக்கு சவாலா நிற்கும். நம்முடைய வேதத்துல எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சரித்திரமும் நமக்கு பெரிய சவாலா நிற்கும். அதை நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் செய்வார். இன்னைக்கு ஆண்டவர் திட்டமா வாக்கு பண்றார், நான் உன்னை கட்டுவேன். ஆண்டவர் யோபுடைய வாழ்க்கையை கட்டுறதுக்கு இருந்த அவர்கிட்ட இருந்த ஒரு ரெண்டு குவாலிட்டியை நான் உங்களோடு முன்னாடி சொல்ல விரும்புறேன். யோபுவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
யோபுவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையில் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. ஃபர்ஸ்ட் யோபுடைய வாழ்க்கை இடிக்கப்பட்ட நிலைமையில அவருடைய மனைவி சொல்றாங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். அவங்க நினைச்சா சொல்லிருக்கலாம், எப்பா நீ ஜீவனை விட்டுரு. ஆனா அவங்க சொல்றாங்க, நீ தேவனை தூஷிச்சு உன் ஜீவனை விட்டுருப்பா, போதும், நீ ஏன் இவ்வளவு உத்தமத்துல இருக்கிற, இன்னும் உத்தமத்துல ஏன் நிக்கிற, போதும் விட்டுரு. ஆனா எத்தனை வார்த்தைய மனைவி சொன்னாலும் யோபுடைய இருதயம் பின்வாங்க தயாரா இல்ல. யோபுடைய இருதயம் பின்னாடி போக தயாரா இல்ல. நன்மையை பெற்ற நான் அவர்கிட்ட தீமையை கூட பெறுவனே ஒழிய அவரை விட்டு நான் பின்வாங்கி போக மாட்டேன். அவர்கிட்ட நான் நன்மையை பெற்றிருக்கிறேன், நான் அவர்கிட்ட தீமையை கூட அனுபவிச்சுக்கிறேன்ப்பா, நான் பின்வாங்கி போக விரும்பல. யோபுடைய வாழ்க்கையில யோபுவை கர்த்தர் மறுபடியும் கட்டுறதுக்கு ஒரு பெரிய குவாலிட்டியா நான் பார்க்கறது எதுன்னா, எந்த சூழ்நிலையிலும் யோபு பின்வாங்கலைங்க. முதலாவது மனைவி சொல்றாங்க, நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடும். ரெண்டாவது நண்பர்கள் வந்து பேசுறாங்க, நீ ஏன் இன்னும் இருக்கிற, போயிடு. ஆனா எந்த சூழ்நிலையிலையும் யோபு தேவனுடைய பட்சத்துல நிற்பதை விடவில்லை. யோபு தேவனுடைய சார்பில் நிக்கிறத விடவே இல்லை. கடைசி வரைக்கும் சரி யோபு பின்வாங்கல. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை திரும்ப கட்டணுமா? நீங்க இடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்க, நீங்க உடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களோ, மறுபடியும் கர்த்தர் கட்டணுமா? தயவு செய்து சொல்ற, பின்வாங்கிறாதீங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையை இடிக்கிறதுக்கு அனுமதிச்சார்னா ஆண்டவர் உங்க வாழ்க்கையை கட்டுறதுக்கு ஒரு காலம் இருக்கும். ஆண்டவர் உங்க கால வாழ்க்கையை மறுபடியும் உருவாக்குறதுக்கு ஒரு காலம் வச்சிருப்பார். ஆனா அந்த காலத்துக்கு முன்னாடி இன்னைக்கு அநேகர் என்ன பண்ணிடுறீங்க, பின்வாங்கி ஓடிடுறீங்க. சில வா வேளையில இடிக்கப்பட்ட நிலைமை சாதாரணமானது கிடையாது. இடிக்கப்பட்ட நிலைமையில நிறைய வார்த்தைகளை சந்திக்கணும், நிறைய அவமானங்களை சந்திக்கணும், நிறைய துக்கங்களை சந்திக்கணும். ஆனா கூட இடிக்கப்பட்ட நிலைமையில நீங்க நின்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தரால் உங்களை மறுபடியும் கட்ட முடியும். இடிக்கப்பட்ட நிலைமையில உங்களால கர்த்தரோட நிக்க முடியும்னா கர்த்தரால் உங்க வாழ்க்கையை உருவாக்க முடியும். இன்னைக்கு இடிக்கப்பட்ட நிலைமையில நிக்க முடியாத யாரையும் கர்த்தர் கட்ட முடியாது. ஆனா இடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட நான் ஆண்டவருக்கு முன்னாடி நான் நிப்பேன், இடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட நான் கர்த்தருடைய சார்பில் நிப்பேன்னு சொல்றேன், யாரையுமே அவர் கட்டாம விட மாட்டார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நெருப்பு சூளையில போட்டாலும் பரவாயில்ல நின்றாங்க, கர்த்தர் கைவிடல. அவங்க நெருப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆண்டவர் அவங்களை welcome பண்றதுக்கு நெருப்புக்குள்ள வந்துட்டார். இன்னைக்கு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கை திரும்ப கட்டப்படணுமா? நான் தயவு செய்து சொல்றேன், இடிக்கப்பட்ட வாழ்க்கை திரும்ப கட்டப்படுகிற வரைக்கும் பின்வாங்கி போயிடாதீங்க. யாரு இடிக்கிறதுக்கு அனுமதிச்சாரோ அதே தேவன் வந்துதான் கட்ட முடியும், வேற யாரும் கட்ட முடியாது. சோ அந்த தேவன் வருகிற வரைக்கும் நீ காத்திருக்கணும். அந்த தேவன் உன் கிட்ட நெருங்குற வரைக்கும் நீ பொறுமையா இருக்கணும். அந்த தேவன் வந்து உன் வாழ்க்கையை உருவாக்குற வரைக்கும் நீ நிக்கணும். நிக்காத ஒருத்தனுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? யோபு கர்த்தர் திரும்பி வருகிற வரைக்கும் காத்திருந்தான். நாற்பத்தோரு அதிகாரத்துல இடிக்கப்பட்ட வாழ்க்கை. யோபு நினைச்சதா பத்தாவது அதிகாரத்து சம்பவம் நடக்கும்போது போயிருக்கலாம், இருபதாவது அதிகாரம் நடக்கிற சம்பவத்தை போயிருக்கலாம். ஆனா யோபு இல்ல, கடைசி வரைக்கும் பின்வாங்காமல் நின்றார். அவருடைய வாழ்க்கையை கர்த்தர் கட்டினார். உங்க வாழ்க்கையில நீங்க இடிக்கப்பட்ட சூழ்நிலையில நீங்க பின்வாங்கிறதுக்கு ஆயிரம் காரணம் உங்க வாழ்க்கையில வரலாம். ஆனா நான் சொல்றேன் ஒரே ஒரு காரணம், ஆண்டவருக்காக காத்திருங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையை மறுபடியும் கட்டுவார், மறுபடியும் உருவாக்குவார், மறுபடியும் உங்கள் திறப்புகளை அடைப்பார், மறுபடியும் எடுத்து நிறுத்துவார். சோ யோபுடைய வாழ்க்கையை கர்த்தர் கட்டுறதுக்கு முதல் ரீசன் பின்வாங்காத யோபு. ரெண்டாவது, யோபுடைய வாழ்க்கையில அவர் கட்டுறதுக்கு ரெண்டாவது ரீசன், யோபு நாற்பத்தி ரெண்டு பத்துல அவர் தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபிக்கிறார். யோபு இந்த நிலைமையில கூட தேவன் தனக்கு வைத்த ஊழியத்தை விட்டு கொடுக்கவில்லை. தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கை திரும்ப கட்டப்படணுமா? நீங்க இடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஊழியங்களை தயவு செய்து விட்டுறாதீங்க. நீங்க நிறைய சமயம் நீங்க காரணம் சொல்லலாம், பிரதர் இது ஒண்ணு மாறிடுச்சுன்னா நான் ஊழியம் செய்யறேன். ஆனா அது எப்ப மாறும் தெரியுமா? நீங்க ஜெபிக்கும் போதுதான் மாறும், நீங்க ஊழியம் செய்யும் போதுதான் மாறும். ஆனா மாறினாதான் நான் செய்வேனா நீங்க கடைசி வரைக்கும் ஊழியம் செய்ய போறது இல்ல, நீங்க கடைசி வரைக்கும் நீங்க ஆண்டவர் பட்சத்துல வர போறது இல்ல. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஒரு விஷயம் மட்டும் கர்த்தர் எனக்கு செய்யட்டும், அப்புறம் நான் செய்யறேன். ஆனா தேவ பிள்ளையே, அது நடக்காத போது கூட நீ கர்த்தருக்காக நிற்பாய் என்று சொன்னால் கர்த்தரால் உன்னை கட்ட முடியும். இன்னைக்கு இது ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் நான் வரேன், இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வரேன், நிறைய பேர் ரீசன் சொல்றோம். ஆனா இல்ல இல்ல இல்ல, சிறையிருப்புல இருக்கும்போது இந்த கடினமான பாதையில கூட உன்னால செய்ய முடியும்னா நான் உன் வாழ்க்கையை கட்டுவேன். இன்னைக்கு நிறைய பேர் ரீசன் சொல்றீங்க, உங்க ரீசன் கர்த்தருக்கு தேவையில்ல. நீங்க நிறைய பேர் உங்க வயசை காரணமா சொல்லுவீங்க. மோசேவுடைய எண்பது வயசு அவருடைய ஊழியத்துக்கு தடையா இருக்கவே இல்லை. கர்த்தர் அவர் அழைச்சார்னா கர்த்தர் அவரை அவரை நடத்துவார். கர்த்தர் அவர் அழைச்சது உண்மைனா அவரை கர்த்தரே நடத்துவார். இன்னைக்கு உலகம் பொதுவா சொல்லும், நீ எதை இழந்தாலும் திரும்ப வந்துரும், ஆனா காலத்தை இழந்துட்டேனா திரும்ப வராது. ஆனா நான் உன்னை விசுவாசிக்கிறேன், நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? காலத்தையும் சமயத்தையும் கூட அவசியம் நான் மாற்றுவார். இழந்து போன காலத்தை கூட திரும்ப கொண்டு வர அவரால முடியும். இழந்து போன வருஷத்தை கூட திரும்ப புதுப்பிக்க அவரால முடியும். இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க, கர்த்தரால் உங்களை கட்ட முடியும். கிதியோனுடைய வாழ்க்கையில ஊழியம் செய்வதற்கு பயம் தடையா இல்ல. இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க, உங்க வாழ்க்கை கட்டப்படுறதை பாப்பீங்க. இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களை உருவாக்குறத பாப்பீங்க. ரெண்டே காரியம், பின்வாங்க வேண்டாம். அதன் நடுவிலும் கர்த்தர் உங்களுக்கு தருகிற ஊழியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை அழகா கட்டி எழுப்புவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தரே கட்டி எழுப்புவீராக. இந்த ரெண்டு காரியத்தையும் செய்ய அவங்களுக்கு கர்த்தர் கிருபை தாங்க. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் சுவாமி குறைவில்லாம நடத்திடுங்க. ஆண்டவர் கட்டி அழகா உருவாக்கிடுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். தேவாவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. பரிசுத்த கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. ஆண்டவரே, சகலத்தையும் தாழ்த்துகிறேன் அப்பா. இந்த வேளையில இந்த சப்தத்தை கேட்கிற யாரெல்லாம் எங்கெல்லாம் போய் ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தருடைய கரம் கடந்து போவதாக, ஆண்டவருடைய வல்லமை தொடுவதாக சுவாமி. ஆண்டவர் எழுப்பி அவர்களை மறுபடியும் கட்டி உருவாக்குவீராக. பொறுப்பெடுத்துக் கொள்ளும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.